திருச்சிற்றம்பலம். ஒருவன் ஒருத்தி விளையாடல் உற்றார். இருவர் விளையாட்டும் எல்லாம் விளைக்கும். பருவங்கள் தோறும் பயன் பலவான திருவொன்றில் செய்கை செகமுற்றுமாமே. சிவசக்தி இருவரும் திருவிளையாடல் புரிந்தார்கள். இவ்வுலகம் பிறந்தது. இருவரின் திருவிளையாடலும் சகலத்தையும் தோற்றுவிக்க வல்லது. இருவர் விளையாட்டும் எல்லாம் விளைக்கும். ஆக்கும் காக்கும் அழிக்கும் மறைக்கும் அருளும் தொழில்கள் என எதுவும் இருவரின் கலப்பின்றி சிவசக்தியின்றி நிகழ்வதில்லை. பருவங்கள் தோறும் பயன் பலவான திருவொன்றில் செய்கை செகமுற்றுமாமே. உலகம் முழுவதும் ஒரே சூரியன் ஒரே சந்திரன் இருப்பினும் பருவநிலை என்பது வேறு வேறாக மாற்றம் கொண்டு உயிர்கள் அடையும் பயன்களும் மாறுபட்டிருப்பதைப் போல உலகம் முழுதும் உள்ள உயிர்கள் அடையும் பயன்கள், நிகழும் செயல்கள், மாற்றங்கள், சீற்றங்கள் என அனைத்தும் சிவசக்தியின் திருவிளையாடலால் நிகழ்வதாகும். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.